thanks for us in the screening thank you so much in the last minute and the uh, transferring to certain formats was very difficult and he did it in the last minute thank you so much and thanks Rahul, for um yeah you have any questions about this oh mike

வீ வாண்ட்டு டூ மோர் வீ ஃபவுண்ட பியூட்டிஃபுல் டீம் வீவ லவ்லி கோமல் வித் ஆர்ஸ் எமில் மூவ்மெண்ட் வித் அஸ் மணி விநாயர் அண்ட் நோ வீவா லாட் ஆஃப் டீம் பியூட்டிஃபுல் பீப்புள் அசோசியேட்டெட் வித் அஸ் ரகணா மேம் சொல்லுங்கள் சார் இங்கே எங்கே போக்கருவோம் யா சொல்லுங்கள் சார் ஆக்சுவலாக தமிழில் நிறைய ஆல்பம்ஸ் அங்கே வந்துருச்சு ஓகே கல்யாணம் இது மேம் ஆ மாத்திக்கலாம் மாலை அது எல்லாருக்கும் தெரிஞ்ச இதுவாதான் என்ன புதுசா மக்களுக்கு ஒரு சொல்ல வந்திருக்கீங்க இல்ல இல்ல புதுசா சொல்றதை விட ஐ திங்க் இட்ஸ் இடிஎம் இல்லையா இடிஎம் ஜோனல நிறைய சாங்ஸ் வந்தது இல்லை கொஞ்சம் தான் வந்திருக்கு லிட்டில் மாடர்ன் நம் சொல்ல வந்திருக்கோம்லாம் ஒன்றும் இல்லைங்க பாருங்க காலையில் ஒரு சி ஒரு சாயந்தரமாக ஒருத்தர் போய் நல்லா உழைச்சிட்டு வராரு அவருக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகணும்னா கம்ப்ளீட்டாக அவரை வேற ஒரு வேர்ல்டுக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும்னா ஒரு சாங்கை பார்க்கும்போது பார்க்கும்போது கேட்கும்போது இமீடியட்டாக அவங்க மூட் சேஞ்ச் ஆகும் இல்லைன்னா நம்ம வெறி பிடிச்ச மாதிரி இருப்போம் எனக்கே வந்து சில சமயம் ஒரு மூட் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி இருப்பேன் ஏதோ ஒரு சாங் வந்து டக்குன்னு அதை மாற்றிடும் ஐ வில் பி ஃப்ரெஷ் ஃபார் த நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணுவோம் அதுக்கு நான் காமாக இருப்பேன் இட் மேக்ஸ் எஸ் காம் இட் உங்கள் மேம் சொன்னாங்களே சந்தி சங்கீதம் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னா அந்த மாதிரி தான் எத்தனை உழைச்சிட்டு வர செய்ய நம்ம விவசாயிங்க சாயந்தரம் ஒரு இளையராஜா சார் பாட்டு கேட்டுட்டு தான் தூங்குவாங்க ஸோ அவங்களுக்கு அடுத்த நாள் உற்சாகம் தருது அந்த பாட்டு தான் அவங்க அந்த வேலையெல்லாம் அந்த கலைப்பெல்லாம் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் முடிச்சிட்டு தூங்கும்போது அந்த பாட்டு கேட்டுட்டு தூங்கும்போது அவங்களுக்கு எல்லா கலைப்பும் பறந்து போகுது ஸோ அதனால் நம்ம எவ்வளோ பாட்டு பண்ணாலும் தப்பு இல்லை இது ஒரு ட்ரீம் தானே ஒரு அடைய முடியாத லவரை பற்றி சொல்கிற ஒரு ட்ரீம் தான் அந்த வீடியோவில் ஆக்சுவலி அவங்க அடைஞ்சிட்டாங்கன்னு தான் அர்த்தம் இல்லை ரகுமான் சார் வந்து ஆக்சுவலாக ரொம்ப சைலண்ட் அது பேசத்தை கேட்காது அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ நான் அதே மாதிரி பேசணுமா கேட்காம நீங்கள் பட படபட பட சார் நான் நான் இருங்க நான் ஃபஸ்ட்டு சேல்ஸ் ரெப்பாக இருந்தேன் ஒரு காலத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸ் சேல்ஸ் ரெப்பாக இருந்தேன் அதுக்கப்புறமா நான் ஆர்ஜேவாக இருந்தேன் ஸோ என்னை சின்மையை தான் கூப்பிட்டு ஆர்ஜே வாக்குனாங்க அவங்கள பண்ண சொன்ன ஷோவை எனக்கு கொடுத்துருந்தாங்க ஸோ அதனால் நான் வந்து ஆர்ஜே வானேன் ஆர்ஜேவாக இருக்கும்போது நான் மென்மையாகவும் ரொம்ப ஸ்லோவாகவும் பேச முடியாது சார் அது என்னை இப்படி ப்ரிப்பேர் பண்ணிடுச்சு ரகுமான் சார் இதை வந்து பார்த்தாரா கேட்டாரா இந்த சாங்கை நான் அவர்கிட்ட அனுப்புனேன் அவர் நேற்று எனக்கு மரியாதையே வேறு அவர் எதுவும் சொல்ல மாட்டார்ல என் பையன் காமிச்சு ஹி செட் தம்ஸ் அப் போட்டார் யார் காமிட்டாலும் தி வேர் ரியலி லவ் டிட் அண்ட் ஐ எம் ஹோப்பிங் த நியூ ஜென்ரேஷன் வில் லைக் இட் நியூ ஜென்ரேஷனுக்காக பண்ணது இது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும் அதுக்கப்புறம் தான் என்ன உள்ளே சேர்ப்பாங்க தெரியாது மேம் உங்கள் ஆசை நல்லா இருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு மேடம் நிறைய பாட்டு பாடுறீங்க நிறைய மியூзик பண்ணியிருக்கீங்க ஓகே ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்க screen ல ஏன் பாட்டுக்கு ரொம்ப போர் அடிச்சனால வர ஆரம்பிச்சிட்டீங்களா சார் பாடுறவங்க முக்கியம் முக்கியம் சார் வரணுமா இல்லையா சொல்லுங்க அவங்க அவங்க இந்த வாய்ப்பு வந்து அண்ணன் பிரதர் கிட்ட சார் அவர் அவர்கிட்ட நான் எப்படி கேட்க முடியும் என்னன்னா இப்போ நீங்க ஒரு மியூசிஷியனாவே வந்து பின் பாட்டுக்கு பின்னாடி தான் அதுதான் நான் சொல்ல வந்தது என்னன்னா இப்போ இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ் வந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டெய்லர் ஸ்விஃப்ட் நல்லா தெரியுறாங்களா செலினா போமஸ் நல்லா தெரியுறாங்களா எல்லாரும் நல்லா ஜஸ்டின் நல்லா தெரிகிறாரா இல்லை எஸ்பிவி சார்லாம் உங்களுக்கு தெரியும் சித்ராமாலாம் எல்லாரும் தெரியும் இல்லை நான் சொ நான் இல்லை இல்லை அவங்க அவங்க ஸ்க்ரீனில் வந்து இப்போ இப்போது எஸ்பிபி சாரும் ஸ்க்ரீனில் வந்து பண்ணியிருக்காரு அதெல்லாம் இருக்கட்டும் பட் நம்ம வேர்ல்ட் லெவலில் யோசிக்கும் போது மியூசிஷியன்ஸ் தான் நம்பர் ஒன் அங்கே இருக்காங்க பட் இங்கே நம்ம ஒரு செகண்ட் கிரேட்ல தான் இருக்கும் மியூசிஷியன்ஸ் எல்லாம் ஸோ இப்போ படத்துலையும் பாட்டை கம்மி பண்ணிட்டாங்க மியூசிஷியன்ஸில் எங்கே போவாங்க சொல்லுங்கள் சார் மியூசிஷியன் பத்தி பேசுனீங்க இப்போ ஆஹ் லிரிக்ஸ் ரைட்டர்லாம் இருக்காங்க தெரியுங்களா யா அவங்க பத்தி எல்லாம் பேசி அவங்களுக்கும் அவென்யூ இருக்கு அவங்க புக்ஸ் வெளியிட முடியும் அவங்க வந்து இது கவிதை வேற இடத்துல பேச முடியும் கவி அரங்கம்லாம் இருக்குது அதெல்லாம் அதுலதான் அவங்க வர முடியும் அவங்களும் அவங்க கவிதையவும் பாட்டா பண்ணி பண்ண முடியும் பண்ணலாம் அவங்களும் நடிக்கணும்னா நடிக்கலாம் நான் வேண்டாம் நான் சொன்னேன் மேடம் வேர் சிங்கர்ஸ் வந்து வெளியில தெரிய மாட்டாங்க ஆ ஆனா இங்க பாத்தீங்கன்னா இசையமைச்ச அடுத்த கணமே பார்த்தீங்கன்னா ஹீரோ ஆயிட்டாங்க இங்க நம்ம தமிழ் சினிமாவில் இத பத்தி என்ன சொல்ல வரீங்க ஹீரோ ஹீரோயின் ஆக போறேன் அப்படின்னு சொல்ல வரீங்க என்ன நான் ஆக முடியாது சார் நான் பாட்ல ஹீரோயின் இல்லை அதுலேயே நான் வேற ஹீரோயின் போட்டு

சரி அது ஒரு வடிகால் அவங்களுக்கு அது யா இது ஆக்சுவலி டு யூ நான் ரேமான் சார் ஸ்டுடியோல தான் ஷூட் பண்ண ஸ்டுடியோல தான் நிறைய இடம் நாங்கள் பார்த்தோம் ஸ்டார் ஹோட்டல் இது அது அதுலாம் பார்த்தோம் ரொம்ப ஓவரா பட்ஜெட் இருந்தது ஸ்டுடியோ ஷூட் பண்ணோம் இது ஐ திங்க் இட் கேம் அரௌண்ட் செவன் லேக்ஸ் இந்த பட்ஜெட் ஸோ மேம் பாட்டோட டீசர் பார்த்தோன்னே ஃபுல் பாட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வெயிட் பண்ணி பார்த்தேன் இந்த ஃப்ரெண்டாக நீங்கள் நல்லா தெரியும் எனக்கு பாட்டு பிடிச்சது ஸோ அந்த பாட்டு பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்குது இனிமே வந்து பல்லேலக்கா பாடின மலமல பாடின ரெஹான்ற விட்டு மாத்திக்கலாம் மலை ரெஹானான்னு சொல்லுவாங்கன்னு நம்புகிறோம் இன்ஷாலா இன்ஷாலா மாத்திக்கல் மேம் தேங்க்யூ ஸோ மச் ரெஹான பாடல் ஸோ யாராவது கேள்விகள் வேறு யாராவது இருக்கா வேறு கேள்வி இது நீங்கள் தான் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் பை த வே இந்த டாப்பிக்லேருந்து மூவ் பண்ணி ஒரே ஒரு சின்ன விஷயம் நான் சொல்கிறேன் சாரி இது நான் ப்ரெஸ் இருக்கிறதால நான் சொல்கிறேன் டேக்கிங் அட்வான்டேஜ் தப்பாக நினச்சிக்க வேண்டாம் அப் ஸ்டாண்டர்ட் ஒன் பிரியாணி ஷாப் இன் இது அபு அபுசாலி ஸ்ட்ரீட் ஸோ அங்கே வந்து வி ஹாவ் வெரி நைஸ் பிரியாணிஸ் இல்லை ஆயிரம் பிரியாணி கடை இருக்குது ஆனாலும் ஏன் டேஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற பிரியாணி அது ஏன்னா நாங்கள் பிரியாணின்னு பிரியாணி லவர்ஸ் நாங்கள் ஸோ அந்த யூ கேன் கெட் தட் டேஸ்ட் ஓதர் நீங்களாம் ட்ரை பண்ணலாம்

அண்டு எங்களுக்கும் அம்மாவோட சமையல் ரொம்ப பிடிக்கும் அவங்க சமையலோட அவங்க தான் நானும் கொஞ்சம் கற்றுருக்கேன் ஸோ அதில் அதில் இருக்கிற எக்ஸ்பர்டைஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன் அம்மா வந்து யார் வந்தாலும் நிறைய சாப்பாடு கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக வரவேற்பாங்க அவங்க நினைவாக தான் அந்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் குட்டியான கடை தான் ரொம்ப பெருசுலாம் இல்லை ஜஸ்ட் ஒரு இருபது பேர் உக்காந்து சாப்பிட்லாம் அஃபோர்டபுளாக இருக்கும் ஆ

பிரியாணி கிடைக்கும் போடுங்க நான் கொடுக்கறேன் என்னது நோ மாத்திக்கலாம் மாலை ஜோடியா சேர்ந்து நீங்க ஜோடியா சேர்ந்து கூடாது யார் வேணா பண்ணலாம் ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுங்க போறோம் யா கப்பல்ஸ் எல்லாம் வந்து ரீல்ஸ் பண்ணி போடலாம்னு சொல்றீங்க ஆனா தமிழ் சினிமால இருக்க கப்பல்ஸ் எல்லாம் இப்ப பிரிஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க உங்க வீட்டு அவங்க சூழ்நிலை என்னவோ இது வருத்தமான விஷயம்தான் அது வேணும் பிரியணும்னு நினைப்பாங்களா அவங்க யாரும் இல்லை நம்ம வந்து லைஃப் லாங் இருக்க போறோம் தான் நினைக்கிறாங்க எல்லாருமே வேணும்டே பிரியறது அதுக்கு தவிர்க்க முடியாத காரணங்கள் இருக்கலாம் எல்லாரும் சேர்ந்து இருக்கணும் நம்ம பிரார்த்திக்கலாம்